அடிக்கிற மழைக்கு எதமாக நல்லா சுருக்குன்னு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? மழையில் எங்கெங்கே போய் மட்டன் வாங்குறதுன்னு கேட்குறீங்களா? மட்டன் இல்லைன்னா என்ன, வீட்டில் காளான் இருக்குதா? மட்டன் குழம்பு சுவையிலே நம்ம சூப்பராக பண்ணிடலாம் வாங்க. நல்லா மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் அந்த முழு முழு காளானை போட்டு சாப்பாட்டுக்கு சுட சுட சாதத்தோடு அந்த காளானை போட்டு பிசைஞ்சு அந்த முழு முழு காளானை எடுத்து சாப்பிடும்போது ஆஹா, மட்டன் என்னங்க மட்டன், காளான் இருந்தால் போதுங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்ல மழை பெஞ்சிட்ருக்குது. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா அந்த பனி காற்றோட கிளைமேட்டே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டைமில் தான் நல்லா காரசாரமாக மட்டன் குழம்பு டேஸ்ட்டுக்கு நாம் இன்றைக்கி காளான் வச்சு பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க சேனலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சின்ன சின்ன பெரிய வெங்காயமாக தான் வாங்கியிருக்கிறேன். அதனால் ஒரு 10 வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு 6 பச்சை மிளகாயும் ஒரு சின்ன தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். காளான் வந்து 2 பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த காளானை நம்ம தண்ணியில் சேர்த்துடலாம். தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 தண்ணிக்கு நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. நல்ல லேசாக எப்படியும் மேலாப்பில் அந்த கருப்பு இருக்கும். அதனால் அதை நல்லா 2-3 தண்ணிக்கு கல்லுப்பு சேர்த்து அலசிட்டிங்க அப்படின்னா நல்லா காளான் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ தண்ணியில் கொட்டியாச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா நறுக்கி எடுத்துக்கலாங்க. நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறதுக்காக தான் இந்த வெங்காயமெல்லாம் உரித்து எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு எத்தனை 5 10 12 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த வெங்காயம் தாங்க கிலோ 40. கொஞ்சம் நல்லா பெரிய வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ 70-80க்கு விற்கிறாங்க. சரி, நம்ம பட்ஜெட்டுக்கு எதுக்கு கரெக்டோ அதை தான் நம்ம வாங்க முடியும். அதனால் நான் இந்த சைஸுக்கு வாங்கியிருக்கிறேன். தேங்கான்னு பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் போதும், ரொம்பலாம் தேங்காய் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நீங்கள் செய்து கண்டிப்பாக சொல்வீங்க, ஆமாம்மா உண்மையிலே மட்டன் குழம்பு மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. சுட சுட சாதத்தோட இந்த மட்டன் குழம்பு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லியோடு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு துண்டு தேங்காய் மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த தேங்காவை பல்லு பல்லாக கீறி சேர்த்துடலாம். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, என்னோடய குழந்தைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. இனிமேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி பல்லு பல்லாக கீறிக்கலாம். அல்லது நீங்கள் தேங்காய் துருவிக்கிறதுனாலும் துருவிட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப்புங்கிறது நீங்கள் கையில் அப்படி அள்ளுனீங்க அப்படின்னா ஒரு கையளவு இருக்கணும். அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்தால் போதும். நிறைய தேங்காய் தேவையில்லை. இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது பல்ஸில் ஓட விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. காளான் பாருங்கள், நான் கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காயும் ரெடி, வெங்காயம் பச்சை மிளகாலாம் ரெடி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற எண்ணெய் ஸ்பூன் பார்த்தீங்கனாலே தெரியும் நான் வந்து அதிகமாக எண்ணெய் சேர்க்குறேன்னா இல்லை கரெக்டான அளவில் சேர்க்குறேனான்னு உங்களுக்கு தெரியுங்க. நான் எடுத்திருக்க ஸ்பூன் வந்து சின்ன ஒரு ஸ்பூன் தான். அதனால் 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வரட்டும். நறுக்கின வெங்காயம் சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு எப்போவுமே கவனமாக சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் ஜஸ்ட் அந்த எண்ணெயில் வெந்து வந்தால் போதும். இந்த அளவுக்கு வெந்து வரும்போது நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ தக்காளியெல்லாம் வதக்கும்போது அந்த தக்காளியை அந்த கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு மசிச்சு வதக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா நல்லா ஒரு தொக்கு மாதிரி வதங்கி வந்துடும். பார்த்திங்கனாலே வதக்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அந்த தக்காளி வந்து மசிய வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துருக்க ஸ்பூன் பாருங்கள். இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ராஸ்மெல் போக வதக்கி விட்டுடணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதோட மணம் வந்து கொஞ்சம் அந்த ருசியில் டாமினேட் பண்ணும். அதனால் ராஸ்மெல் போக வதக்கி விட்டுட்டு நம்ம கழுவி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா காளான், அதை சேர்த்துடலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா காளான் வந்து வாரத்துக்கு ஒரு 2-3 தடவை சாப்பிட்றது நல்லது. ஏன்னா காளானில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பொதுவாக என்ன மாதிரி 45 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காளானெல்லாம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. கேன்சர் வராமல் தடுக்கிற ஒரு நல்ல ஒரு சத்து வந்து இந்த காளானில் இருக்குது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். இது கூடவே மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எடுத்துருக்க ஸ்பூன் அளவு பாருங்கள், சின்ன ஸ்பூனுக்கு தான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது கூடவே தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக தான், காரமெல்லாம் இருக்காதுங்க. நான் வீட்லேயே காஷ்மீரி மிளகா வாங்கி வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிருக்கிறேன். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் கூட நல்ல ஒரு பிராண்டாக வாங்கி மட்டன் குழம்பு மசாலாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவை, அதாவது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி பரட்டி விடும்போது நல்லா அந்த வெங்காயம், தக்காளி, காளானோட இந்த மசாலா நல்லா பரண்டு வரும். அப்போது அந்த காளான்லேருந்து லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வருங்க. லைட்டாக அந்த தண்ணி பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. காளான் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரமெல்லாம் டைம் எடுக்காது. இப்போ மசாலாலாம் ஒன்று போல் பரட்டி விட்டுட்டோமா, இந்த மாதிரி லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க பரட்டி விட்டோன்னா இன்னுமே அந்த தண்ணி விட்டு நல்லா வெந்து வருங்க. நீங்கள் சுட சுட சாதத்தோடு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரொட்டி, அப்புறம் ப்ரெட்டு சாப்பிட்றீங்கன்னா ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இதை வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மசாலாலாம் பரட்டி விட்டு 3 நிமிஷம் ஆச்சு. இப்போ மிக்சி ஜாரில் உள்ள தேங்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம காளானில் சேர்த்துடலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்குது காளானும், அப்போ மசாலாவோட ரா ஸ்மெல்லும் போகணும். அதனால மிக்சி ஜாரில் ஒரு டம்ளருங்கிறது ஒரு 200 ml தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, சலசலன்னு ஆகிடும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா ராஸ்மெல் போகும்போது, அந்த மசாலாவோட ராஸ்மெல் போகும்போதே உங்களுக்கு காளான் வந்து நல்லா வெந்துடுங்க. சுவையான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இடையில ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஓரங்களெல்லாம் இருக்கிற மசாலாவை எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கும்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதித்து வரப்போ நம்ம மல்லித்தழையை நல்லா கழுவிட்டு கையால் பிச்சு சேர்த்துக்கோங்க. கையால் பிச்சுட்டு இந்த மல்லித்தழை சேர்க்கும்போது அது ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணால் தான் நம்ம கிரேவி வந்து ஆறி வரும்போது நல்ல ஒரு திக்காக இருக்கும். நீங்கள் ஆஃப் பண்ணும்போதே திக்காக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் அது வந்து ரொம்பவும் திக்காகிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சலசலன்னு இருக்கும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக மணக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போவே பசிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா சுட சுட சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சா, சூப்பராக சர்வ் பண்ண வேண்டியதாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குதா பார்க்குறக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.